போர்டு மட்டும் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க.
واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم يسر أمورنا، أمور الدنيا والآخرة، إنك على كل شيء قدير. اللهم يا حي يا قيوم، اللهم يا حي يا قيوم، اللهم يا حي يا قيوم، قوم المسلمين يا أرحم الراحمين، قوم المسلمين يا أرحم الراحمين، قوم المسلمين يا أرحم الراحمين، قوة كثيرة ورحمة عظيمة. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, முஸ்லிம்களாகிய நாங்கள் உன்னை நம்பி உன்னிடத்திலே கையேந்தி கேட்கிறோம். எங்களை நீ வலிமை பெறச் செய்வாயாக. எங்களுடைய எதிரிகளுக்கு மத்தியில் எங்களை பற்றிய உண்மையான நிலைமையை நீ போதித்து அருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே, முஸ்லிம்களுக்கு நீ பாதுகாப்பை தந்தருள் புரிவாயாக. முஸ்லிம்களுடைய உடைமைகளுக்கும் உயிர்களுக்கும் நீ பாதுகாப்பை தந்தருள் புரிவாயாக. உலகம் அனைத்திலும் வாழுகிற முஸ்லிம்களுக்கு உண்மையான பாதுகாப்பை நீ தந்தருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே, அர்ஹமர் ராஹிமீனே, முஸ்லிம்களுடைய எதிரிகளுக்கு இஸ்லாத்தை நீ முழுமையாக எத்தி வைப்பாயாக. அவர்களுடைய அறியாமையை தெளிவச் செய்வாயாக. கிருபையுள்ள நாயனே, அர்ஹமர் ராஹிமீனே, இஸ்லாத்தினுடைய எதிரிகளாலேயே இஸ்லாத்தை நீ வலிமை பெறச் செய்வாயாக.
கிருபையுள்ள நாயனே, பலகீனமான முஸ்லிம்களை நீ வலிமை பெறச் செய்வாயாக. முஸ்லிம்களை வலிமையுள்ளவர்களாக நீ ஆக்குவாயாக. சீரிய சிந்தனை உள்ளவர்களாக ஆக்குவாயாக. எதிர்நோக்கு சிந்தனை உள்ளவர்களாக ஆக்குவாயாக. கிருபையுள்ள நாயனே, நீயே பாதுகாப்பவனாக இருக்கிறாய் ரஹ்மானே, நீயே பாதுகாப்பவனாக இருக்கிறாய் ரஹ்மானே. உன்னை தவிர வேறு யாரும் எங்களை பாதுகாப்பவர்கள் இல்லை ரஹ்மானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பாதுகாப்பை உன்னிடத்திலே கேட்டார்களோ அந்த பாதுகாப்பை முழு முஸ்லிம்களுக்கும் நீ தந்தருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, உன்னுடைய அருளை கொண்டும் உன்னுடைய மலக்குகளை கொண்டும் முஸ்லிம்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, உன்னுடைய கோபத்தில் இருந்தும் எதிரிகளுடைய திட்டங்களிலிருந்தும் முழுமையாக எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. நாங்கள் உன்னுடைய எங்களுடைய செயல்களால், எங்களுடைய எண்ணங்களால் உன்னை நான் கோபப்படுத்தி இருந்தால் உன்னுடைய அருளால் அதை நீ மன்னித்து அருள் புரிவாயாக. உன்னுடைய மன்னிப்பின் மூலமாக எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. எங்களுடைய போராட்டங்களை வெற்றியை பாதுகாப்பாயாக. நாயனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, அமைதியான போராட்டங்களாக எங்களுடைய போராட்டங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. போராட்டங்களின் உச்ச நிலையை எட்டாமல் நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. உயிர்கள் சேதமாகுவதை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. இருந்தாலும் எங்களுடைய உயிர் பிரிந்தால்தான் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் என்றிருந்தால் உன்னுடைய வழியில் எங்களுடைய உயிரையும் கொடுப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் ரப்பே. எங்களுடைய உழைப்பையும் எங்களுடைய சிந்தனையும் நீ முழுமையாக எடுத்தருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, எங்களுடைய துஆக்களை வெறும் துஆக்களாக வெறும் கைகளாக நீ ஆக்கிவிடாமல் பாதுகாத்து அருள் புரிவாயாக. எங்களுடைய துஆக்களை வானங்களுடைய கதவுகளை திறந்து உன்னிடத்தில் எத்தி வைக்கக்கூடிய சிறந்த துஆக்களாக எங்களுடைய துஆக்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, உன்னுடைய மாபெரும் கிருபையினால் எங்களுடைய துஆக்களை போராட்டங்களை நீ கபூல் செய்து அருள் புரிவாயாக. மிக விரைவான வெற்றியை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. இது மாதிரி எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதில் எந்த விதமான சடைவையும் ஏற்படாமல் உனக்காக போராடக்கூடிய தைரியத்தையும் வலுவையும் எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, எங்களுடைய துஆவை உன்னுடைய கிருபையினாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தாலும் ஏற்றருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு வ சல்லிம் வ பாரிக் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எல்லாரும் அமைதியா உள்ள போயிடுங்க.
ஒரு நிமிஷம்,
எல்லாரும் உள்ள போயிடுங்க. வெளியே போய் வீட்டுக்கு போறாங்க, வீட்டுக்கு போயிடுங்க.
என்கிட்ட பேசினாரு. அவரு நீங்க நானு பிரதர்ஸ்.